அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போரில் ஒரு முக்கியமான கட்டத்தை இந்த 213வது நாள் எட்டியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் போராளிகள் குழு அல்லது Axis of Islamic Resistance, Qatar, Egypt ரெண்டும், இப்போ எகிப்து தான் இதில் முன்னிலையில் நிற்கிறது. அதனால் அதை கெய்ரோ அக்ரிமெண்ட் என்று தான் சொல்கிறார்கள். பாலஸ்தீன் பாரிஸ் டாக்குமெண்ட்ஸ் காணாமல் போச்சு, கத்தரில் பேசினதே காணாமல் போச்சு. இப்போ கத்தர் அண்ட் ஈஜிப்ட் எடுத்த முயற்சியில் எகிப்தினுடைய கடைசி ப்ரொப்போசலை ஹமாஸ் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இதனால் காசாவின் வீதிகளிலும் ரஃபாவின் வீதிகளிலும் மக்கள் குதூகலித்து கிடக்கிறார்கள் என்ற செய்தி தான் இந்த பத்திரிகை உலகம், நமது இந்திய பத்திரிகைகளை கூட முதல் பக்கத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. ஹமாஸ் எதை ஒத்துக்கொண்டார்கள் என்றால், அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டில் எதையும் விட்டு கொடுத்ததாக தெரியவில்லை. ஆனால் 45 நாள், 45 நாள், 45 நாள் என்று 3 கட்டமாக இஸ்ரேலை வெளியேற்றி காசாவை முழுமையான பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான இடமாக ஆக்குவதை முதலில் 42 நாள், 40 நாள் என்று நேற்று வரைக்கும் பேசப்பட்டதை 42 நாள் என்று கூட்டியிருக்கிறார்கள். அடுத்து முதல் 42 நாளில் கம்ப்ளீட்டாக இஸ்ரேலிய இராணுவம் ஈஸ்டர்ன் காசாவுக்கு போய்விட வேண்டும். அதே போல் மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய எந்த இடத்திலும் இஸ்ரேலோட இராணுவம் இருக்கக்கூடாது. நெட்சாரிம் ஏரியாவையும், அதாவது ஒரு ஜங்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தானே, அதிலிருந்தும் அவர்கள் வெளியேறிவிட வேண்டும். குறிப்பாக காசா வேலி என்ற காசா பள்ளத்தாக்கிலிருந்து அவர்கள் வெளியே போய்விட வேண்டும். போய்விட்டு, அதாவது ஆக்சிஸ் ஆஃப் நெட்சாரிம் ஆக்சிஸில் இருந்து, அதாவது ஜங்ஷன்ல இருந்து கம்ப்ளீட்டாக அவங்க வெளியில் போயிடணும். எந்த இராணுவ நடவடிக்கைகளும் கம்ப்ளீட்டாக வச்சுக்கக்கூடாது, கம்ப்ளீட் சீசேஷன். அதே பிறகு 10 மணி நேரத்துக்கு மேலே சாதாரண நாட்களில் இது காசாவுக்கு மேலே பறக்கக்கூடாது. ஏன்னா இஸ்ரேலுடைய இராணுவம் இல்லை, சாதாரண ஃப்ளைட்டு வெளியூர் போகிறது வாரது போகிறது அலோவ் பண்ணுறது. அடுத்து நோ ஃப்ளை சோன், இந்த டீடைனிஸை விடும்போது, அதாவது ஒரு அழைத்து செல்லப்பட்டவரை விட்டால் 30 பேரை இஸ்ரேலிய சிறைச்சாலையில் இருப்பவர்களை பாலஸ்தீன சிறைவாசிகளை அவர்கள் விட வேண்டும் என்று ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள்.
அப்போ அவர்கள் கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டு முதல்ல தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை போன்றவற்றை இஸ்ரேலிய நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது அல்லவா, அவர்களை முதலில் வெளியே விட வேண்டும். ரெண்டாவது, 389 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அக்டோபர் 7 அழைத்து சென்றார்கள். அதில் ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். ஒன்று உயிரோடு இருப்பவர்கள், ஒன்று உயிரோடு இல்லாதவர்கள். இந்த டெட் பாடிஸும் இதுவும் டெட் பாடியும் ப்ரிசர்வ் பண்ணிகிட்டு இருக்கான். அதாவது ஒரு 365 கிலோமீட்டரில் நீ வந்து 1,00,000 டன்னு குண்டு போட்டுட்ட, உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் வாங்கி பயன்படுத்திட்ட. உலகத்தில் எந்த கண்ட்ரிலையும் அவன் கூட உள்ள ஆயுதம் கிடையாது, எல்லாம் இஸ்ரேலுக்கு தான் வந்தது. அவ்வளவும் ஒன்றும் இல்லாமல் புண்ணியம் இல்லாமல் போச்சு. அப்பாவி மக்கள் 34,735 நேற்று வரைக்கும் 78,108 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதாவது நேற்று புதுசாக 52 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். ரஃபால 50 டார்கெட்டாக நாங்கள் தாக்கணும்னு சொல்கிறோம். ரஃபால கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. ஆனால் அதை விட பெரிய நஷ்டம் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இன்னையில இருந்து கிரவுண்டு ஃபோர்ஸஸும் வரும்னு சொல்கிறாங்க. அது உனக்கு ஒரு ஈஸி இதாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம திரும்பியும் இந்த சீஸ்ஃபயர் கண்டிஷனுக்கு வருவோம். அடுத்தது, இந்த அழைத்து செல்லப்பட்ட இராணுவ வீரர்கள் பிணமாக இருப்பவர்கள், பிணமாக இல்லாமல் உயிரோடு இருப்பவர்கள் என்று ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதில் 19 வயதுக்கு கீழ்ப்பட்ட உட்பட்ட இஸ்ரேலிய பெண் இராணுவத்தினரை நாங்கள் விட்டு விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பிறகு அழைத்து செல்லப்பட்டவர்களில் குழந்தைகளையும் 50 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களை நாங்கள் முதலில் விடுவோம். அதெல்லாம் நீ வந்து இந்த போர் ஒப்பந்தத்தை எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறாய் என்பதை பொறுத்து தான் இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் காசாவோட அல் ராசித் ஸ்ட்ரீட்டு, அல் ஜலாயிதீன் ஸ்ட்ரீட், இந்த ரெண்டுலேயும் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடணும். அந்த தெருவில் ஆள் நடமாட்டமே இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது 600 வாகனங்களில் உணவு வர வேண்டும், 300 நார்தன் காசாக்கு போகணும். அதில் 50 ஃபியூவல் ட்ரக்ஸ் இருக்கணும், அதாவது எரிபொருள் ஒரு 50 இது இருக்கணும் என்று இல்லை 600 தான் அவங்க தேவைன்னு சொல்லாங்க. ஆனால் UAE நாங்களே வந்து நேற்று 400 ட்ரக்கில் உணவை அனுப்பிட்டோம்னு சொல்கிறாங்க. ஏதோ உணவு பஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் பட்டினியும் பசியுமாக தான் அந்த மக்கள் தங்களுடைய நாட்களை கழிக்கிறார்கள். அடுத்து எல்லா மக்களும் அவங்களவங்களோட வீட்டுக்கு இப்போ போக முடியாது, அவங்கவுங்க வீடு இருந்த இடங்களுக்கு, அதே அகதிகள் முகாம் தான் வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த அகதிகள் முகாமுக்கு அவர்கள் திரும்புவதற்கு, காசா பகுதிக்குள்ளே திரும்புவதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது. குறிப்பாக நார்தன் காசாவுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் போக வேண்டியிருக்கு. இடையில ஏற்பட்ட இஸ்ரேலுடைய பயங்கரமான தோல்வி, அதில் இஸ்ரேல் தோண்டு போயிருந்த ஒரு 5-6 நாட்களில் நிறைய பேர் அங்கே போயிட்டாங்க. இவனுடைய தாக்குதலை பற்றி கவலைப்படலை, இவனே போங்கன்னு சொன்னான் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன்.
அடுத்தது செகண்ட் ரவுண்டில் காசா ஃபுல்லாக ஃப்ரீ, இஸ்ரேலுக்கு எந்த இதுவும் இருக்கக்கூடாது செகண்ட் ரவுண்டில். தேர்ட் ரவுண்டில் வந்து ரிகன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ முதல்லையே ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே கொஞ்சம் ரிகன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணுங்கிறாங்க. இந்த போராளிகள் குழுக்களே நாசர் ஹாஸ்பிட்டலையும் அல் அமல் ஹாஸ்பிட்டலையும் திரும்ப செயல்படக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது அப்போ அங்கே மெடிசன் வந்திருக்கு, டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்கங்கிறது தெரியுது. அப்போ ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்த்ததை விட காசால கொஞ்சம் வேகமாக தான் இவங்க வேலை செய்கிறாங்க. நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன், அல் சுஜேதால தெருக்களெல்லாம் சுத்தம் பண்ணி அதை 37,000 டன் ரப்பிள்ஸ் இருக்குன்னு சொன்னானோ அதெல்லாம் பாலஸ்தீன மக்களே சுத்தம் பண்ணுறதாங்க. அதை வீடியோவெல்லாம் போட்டு காட்டியிருந்தாங்க. அப்போ ஆனால் இந்த இதில் நம்ம பார்வையில் ஒன்று என்னன்னா, அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை அவர்கள் ரினியூ பண்ண முடியல. அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் தான் மிகப்பெரிய ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரியில் 2000 பணங்கள்லாம் இல்லை. அதை வந்து நம்ம அல்ஜீரியாவினுடைய மக்களெல்லாம் சேர்ந்து அதை பார்க்கும்போது அவங்க ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு போது 500 பிணங்கள் தான் கூட்டு புதைகளில் இருந்தது. ஆனால் அவங்க எல்லாம் அப்பாவிகள் என்பது அதில் உறுதி செய்யப்பட்டது. அது இப்போ ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லாட்டாலும் அதை க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை இவங்க வந்து ரினியூ பண்ண முடியலை. ஆனால் பியாண்டு ரினியூவல்னு சொல்லி தான் எல்லாரும் சொன்னான். டெஸ்ட்ரக்ஷன் வந்து ஸோ ஹெவி. அப்படி மொத்தமாக அந்த ஆஸ்பத்திரியை அழிச்சிருக்கான். 2 தடவை 3 தடவை அதை ரைடு பண்ணி அழித்திருக்கிறார்கள். அதை மட்டும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியல. ஆனால் இப்போ என்னன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, ரிகன்ஸ்ட்ரக்ஷன் நடக்க வேண்டும். ரிகன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ இவங்க சொல்றதெல்லாம் இஸ்ரேல் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு தான் சொல்றாங்க. அந்த கட்டுமானங்களை திரும்ப கொண்டு வர வேண்டியது இஸ்ரேலுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை முதல் ஃபேஸில் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறாங்க. ரெண்டாவது 42 நாட்களில் எல்லா இந்த முதல் 42 நாள் ஒரு 15-16 நாள் இந்த பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்சில் போயிடும். அடுத்தது அதில் ஒரு 15 7 20 நாள் தான் மிஞ்சும். அடுத்த ரெண்டாவது ஃபேஸில் உலக நாடுகள் வந்து ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒத்துக்கு வரும்போது அதை அலோவ் பண்ணணும். அடுத்தது ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேலாம் சொல்லாங்க. இந்த ஒப்பந்தம் செயலில் வந்து சிறைவாசிகளையும் இவர்கள் அழைத்து வந்தவர்களையும் வெளியே விட்ட பிறகு 22வது நாளில் complete integration of Israel military, Israel military அங்கங்கே இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்று குலைச்சிக்கிட்டு நீங்கள் போய்விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஃபுட் எய்டு, இது இவ்வளோ நடந்திருக்கு. அவங்க எதையும் விட்டு கொடுத்த மாதிரி தெரியல. ஒரே ஒரு இது, முதல்ல கம்ப்ளீட்டு நீ வெளியே போகணும். நாங்கள் கம்ப்ளீட் சீஸ் ஃபயர் முதல் கண்டிஷன், கம்ப்ளீட்டாக ஏதாவது எந்த சண்டையும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது கண்டிஷன், நீ கம்ப்ளீட்டாக வெளியே போகணும்னு. ஆனால் அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ முதல் 40 நாள் 42 நாள் நீ இருந்துட்டு போ, எங்கேயாவது ஒளிச்சு இருந்துக்கோ, ஓரத்தில் உட்காந்துக்கோ, அதுக்கு பிறகு வெளியில் போயிரு அப்படின்னு சொல்லிடுங்க. அதாவது 22வது நாள் அந்த எக்ஸ்சேஞ்ச் முடிஞ்சு 22வது நாள் கம்ப்ளீட்டாக விட்ரா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இஸ்ரேலி வார் கேபினெட் இதை படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. இவன் நம்ம என்ன கவனிக்கணும்னா, ப்ரப்போசல் போனது இஸ்ரேலில் இருந்து, ஹமாஸ் கொடுத்த ஆன்சர்ஸ் தான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா. அப்போ கொஸ்டின்லாம் யார் கொடுத்தா? இஸ்ரேல் கொடுத்தது. அப்போ ஹமாஸ் வந்து இப்போ போரை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கலாம், அதுக்கும் சில அழுத்தங்கள் இருக்குது. ஆனால் போர்க்களத்தில் இஸ்ரேலுடைய ஆயுதங்கள், உலகத்தில் உள்ள ஆயுதங்கள் எல்லாம் ஒன்றும் செய்யலை, இஸ்ரேலுக்கு பெரிய நஷ்டம்தான். இப்போ ஹமாஸ் கத்தருக்கு வந்து திரும்பி அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்துருக்கு, நீ வந்து ஹமாஸோட ஹெட் குவார்ட்டர்ஸை அலோவ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இந்த சீஸ்ஃபயரை ஒத்துக்கிட்ட உடனே கத்தருக்கு செய்தி சொல்லியிருக்காங்க, இந்த அளவுக்கு நெகோசியேட் பண்ண உங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கத்தரை பாய்க்க முடியாது. கத்தர் எந்த அளவுக்குன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடையும் இஸ்ரேல் இடிக்கக்கூடிய கட்டடங்களை கட்டி கொடுத்த கண்ட்ரி. கத்தரும் எகிப்தும் ஈரானும் தான் இவங்களுக்கு பின்னாடி, கத்தரும் துருக்கியும் ஈரானும் தான் இவங்க பின்னாடி பலமாக நின்னது. இப்போ கத்தருக்கு கொடுத்த அழுத்தத்தில் கத்தர் வந்து நிறைய பேச முடியல. துருக்கி முனாஃபிக்குத்தனமும் செய்துக்கிடுது, அதே சமயத்தில் உதவி செய்வோம்னு சொல்லிக்கிடுது. துருக்கியில் புறப்பட்ட 5066 டன் உணவுப் பொருட்கள் வந்து காசாக்கு இன்னும் வந்து சேரலை. அப்போ துருக்கி கொஞ்சம் முனாஃபிக்தனத்தை கையாண்டுட்டு ஈரான் மட்டும்தான் உறுதியாக நிற்கிது. அதனால ஈரான் வந்து உறுதியை எப்படி காட்டுதுன்னா, முரட்டுத்தனமான உறுதி, முரட்டுத்தனமான ஆயுத பலம்னு இல்லாமல் இந்த அரபு நாடுகளெல்லாம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்காவது சரிகட்டலைன்னா ஒரு முழுமையான பாலஸ்தீன் ஸ்டேட்டை நிர்மாணித்து அதை கண்டினியூ தொடர்வது கஷ்டம்னு சொல்லி எல்லார்ட்டையும் பேச்சுவார்த்தைக்கு போய் ஓரளவுக்கு நெகோசியேட் பண்ணி வச்சிருக்காங்க. எகிப்தை பொறுத்த வரைக்கும் ரஃபா பார்டரை நேற்று க்ளோஸ் பண்ணது, இன்னைக்கு ஓப்பன் பண்ணி விடுது, இப்படியா அது போட்டு தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியில் அது கொண்டு வந்த ஒப்பந்தம்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்போ அமெரிக்கானுடைய பைடன் இனப்படுகொலையின் தலைவன், இந்த இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஏஜென்ட் அவனுடைய கையால் இருக்க நெதன்யாஹூக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான், எப்பா ஒத்துக்கோ அப்படின்னு. ஆனால் இஸ்ரேல் மக்கள், அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்கள் எல்லாம் ரோட்டில் நின்று போராடுவான் பாரு. அவன் சொல்றான், ஹமாஸ் ஒத்துக்கிட்டு நீ ஒத்துக்கோ, இல்லைன்னா உன்னை எரிச்சிருவோம்னு சொல்லி நேற்று நெதன்யாஹூ வீட்டுக்கு முன்னாடி பயங்கரமான போராட்டம். அந்த போராட்டங்களை எல்லாம் இவர்கள் எப்படி சந்திக்கிறார்கள்னா, புரூட்டலாக அட்டாக்.
ஆர்மியை விட்டு அடிச்சு தள்ளிருக்கான். ஆனாலும் அந்த மக்கள் போகாமல் ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்க, நீ ஒத்துக்கோ, ஹாஸ்டேஜஸை வெளியில கொண்டு வர்றதுக்கு இதுதான் ஒரே வழின்னு. ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, நான் எக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடாட்டாலும் நான் வந்து ரஃபாவை இன்வைட் பண்ணுவேன், இன்னையிலிருந்து ரஃபால காலால் படையும் டேங்குகளும் மற்றவையும் போகும்னு நேற்றே நம்ம சொன்னோம். ஒரு பெரிய வரவேற்பு நேற்று நல்லா கொடுத்தாங்க, இன்னும் தொடர்ந்து கொடுப்பாங்க. ஆனால் டென்சிட்டி அதிகமாக, மக்கள் பாப்புலேஷன் டென்சிட்டின்னு சொல்லக்கூடிய மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடமாக ரஃபா இருக்கிறது. இதுக்கு ஓரளவுக்கு மார்ஜின் கொடுத்து தான் தன்னுடைய சவால்களையும் சவுடால்களையும் ஹமாஸ் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இதுதான் நமது பார்வை. ஏன்னா ரொம்ப ஈஸியாக நிறைய பேர் இறக்குறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு இடம். இதுக்கிடையில நெதன்யாகுவுக்கு இன்னொரு இது என்னன்னா, அவன் வந்து பதவியில இருக்கணும்னா யுத்தம் தொடரணும். அதனால பெரும்பாலும் ஒத்துக்கிடுவானா என்னங்கிறது தெரியல. ஆனால் நேற்று இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. என்ன பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்னா, 28 லாயர்ஸும் 28 ஆக்டிவிஸ்டுமா சேர்ந்து இஸ்ரேலுடைய சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, இவன் ஒரு கிரிமினல், நம்ம ரெண்டு தண்டனையை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கோம், அதை நம்ம செயல்பட முடியாமல் ஆக்கி கொண்டு இருக்கிறான், நம்மளுடைய தீர்ப்புகள் செயல்படாமல் ஆகுவதற்கு இனப்படுகொலைகள் நடத்தினால் போதுமான்னு ஒரு கேள்வி. அங்கே நடக்கிற ஜெனோசைடு தான். இவங்க வந்து அந்த போராளிகள் குழுவை ஒன்றும் அழிச்சிட முடியல, டனல்ஸை கண்டுபிடிக்க முடியல, ஹாஸ்டேஜஸை அழைச்சிட்டு வர முடியல, போரினுடைய எந்த ஸ்டேட்டட் அப்ஜெக்டிவும் அவர்கள் சொன்ன எந்த லட்சியத்தையும் அடையாத நிலையிலும் இஸ்ரேல் அந்த யுத்தம் அதிகமாக விரிவடைஞ்சிட்டு போகுது. நார்தர்ன் இஸ்ரேல் நமக்கு இல்லைன்னு ஆகுது, அதாவது லெபனான் பார்டர் நமக்கு இல்லைன்னு ஆகுது. இவ்வளவு நஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்தி விட்டு நம்மளுடைய தீர்ப்பையும் புறந்தள்ளி விட்டு ஒருவர் பதவியில் இருக்கிறார். ஆகவே அவரை நாம் கைது செய்வதுதான் சிறந்ததாக இருக்கும். உடனேயே நீங்கள் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் சரண்டர் ஆக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கோர்ட்டில் போட்டிருக்கான். இப்போ நெதன்யாகுடைய நிலையை நீங்கள் தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து ஆலோசிச்சு பார்த்தா என்ன நடக்கும்னா, ஜெயிலுக்கு போகிறதா, ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிட்டா நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே பெட்டிஷன் மூவ் ஆகிட்டு இருக்கு, நம்ம லாவை அபைடு பண்ணலைன்னு சொல்லி அதில் வந்து ஒரு குற்றத்தில் அவன் தண்டிக்கப்பட்டிருப்பது பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கை துரோகம் செய்ததும் இருக்கு. இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக இஸ்ரேலுக்கு எவ்வளோ நஷ்டம் வந்திருக்குன்னு பார்த்தா, ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு முடியாமல் இருக்கக்கூடிய இளைய சமுதாயம், அவர்களுடைய குடும்பத்தினர் வீதியில் நின்று போராடுவது, அடுத்தது இறந்தவர்கள் அவன் 3000 2000ங்கிறான். அது வந்து அப்போவே, அதாவது 213 நாள், இன்னைக்கு 212வது நாளே 1000 பேருன்னு சொல்லி இஸ்ரேலிய பத்திரிகைகள் எடுத்து போட்டது. அந்த பத்திரிகையாளர்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டான். இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ இந்த மொத்த சினாரியாவும் வரும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வந்ததுனால சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆர்டரை இஷ்யூ பண்ண இருக்கு. இப்போ ஐசிசி கோர்ட்டு என்னாச்சு, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டு கிரிமினல் கோர்ட்டுடைய வாரண்டு அதுவும் பெண்டிங்.
அதை விடமாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த 3 ஜட்ஜஸில் ஒரு ஜட்ஜி சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவங்க. அதனால் வாரண்டு இவனுக்கு வருவது நிச்சயம். அப்போ நெத்தன்யாஹூ இந்த சூழ்நிலை வைத்துவிட்டு என்ன நஷ்டம் வந்தாலும் இன்னும் யுத்தத்தை அதிகப்படுத்த வேண்டும்னு சொல்கிறான். வார் கேபினெட்டில் 2-3 கிரிமினல்ஸ் கிடக்கிறான், பென் கவுரு, கேலண்டு போன்றவர்கள். இவங்களெல்லாம் சர்வதேச கோர்ட்டே வந்து கிரிமினல்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நம்மளும் தாராளமாக சொல்லலாம். இந்த கிரிமினல்ஸ் வாரண்ட் பெண்டிங் கிரிமினல்ஸ் இருக்கான பாருங்க, இவனும் எல்லாம் இப்போ ரஃபா யுத்த நீடிக்கிறையில தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். இனி ஹமாஸ் சைடை நம்ம பார்த்தா கத்தர் கொடுத்த ப்ரெஷரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்களுக்கு ஒரு ரெஸ்பைட் தேவைப்படுது. ஆனால் கண்டிஷன் எதையும் விட்டு கொடுக்கல, ரெஸ்பைட் தேவைப்படுது. கத்தரை பகைக்க வேண்டாங்கிற ஒரு எண்ணம் அவங்கள பெருசாக டாமினேட் பண்ணியிருக்கோங்கிறதும் நம்மளுடைய இது. ஏன்னா கத்தர் தான் இதுக்கு முன்னாடி அங்கே 2-3 ஆஃபீஸ் வச்சு கட்டி கொடுத்தாங்க எல்லா பில்டிங் ரீகன்ஸ்ட்ரக்ஷனில். இப்போ அரபு நாடுகள்கிட்ட தான் அமெரிக்காவே பேசியிருக்கு ரீகன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி. பிளிங்கனும் அரபு நாடுகள்கிட்ட தான் பேசுகிறான். ஏன்னா இஸ்ரேல் இடிப்பான், அரபு நாடுகள் பணத்தில் கட்டணும் அப்படின்னு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட்டாக இஸ்ரேலுடைய செலவில் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் கடுமையான ஒரு இதுதான். அதை ஒத்துக்கிட்டாட்டா கூட சீஸ்ஃபயர் வந்துட்டுன்னா எப்படியோ அந்த மக்கள் தங்களை ரிகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் கம்ப்ளீட்டு பாலஸ்தீன் விடுதலை என்பது ஒரு 45 நாட்களுக்கு பிறகுதான் கிடைக்கும். அல்லது நான் 3 45 135 நாட்களுக்கு பிறகு என்ன சினாரியோ வருதுங்கிறத பொறுத்தா இருக்குது. ஆனாலும் நேற்று சண்டை நடந்திருக்கு. நம்மளுடைய Iraq and Syria Islamic resistance Golan ஹைட்ஸை தாக்கியிருக்காங்க. இந்த இஸ்ரேலுக்குள்ளால அஸ்கலானை தாக்கியிருக்காங்க. இலியாட், ஹைஃபா இதெல்லாம் தாக்கி தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா வந்து தன்னுடைய பங்கில் மியூட்லா இஸ்ரேலி சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட் அடிச்சிருக்காங்க. நஃபா அண்ட் கோலான் ஹைட்ஸையும் அவங்க ஆக்குபைடு கோலானையும் அவங்க அடிச்சிருக்காங்க. அடுத்தது 400 UAE ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. 400 ஃபுட் ட்ரக்ஸை வந்து நாங்கள் காசாக்குள்ளால் அனுப்பிட்டோம், அதுக்கு அதை 1,20,000 பாலஸ்தீன மக்களுக்கு பிரித்து கொடுத்தோம் என்று. அல் குத்ஸ் பிரிகேடு, அதாவது இஸ்லாமிக் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோட பிரிகேடு, நாங்கள் செர்தாய்ட் அண்ட் நிராம் என்ற 2 பகுதிகளையும் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் ஒரு பெரிய இது இருக்கு. இஸ்ரேல் படைகள் ஒதுங்கும் போது இந்த செர்தாய்ட் அண்ட் நிராம் இந்த ஏரியா காசா வளைவுக்கு காசானோட என்க்ளேவ்னு நம்ம சொல்லலாம். முதல்ல 20 கிலோமீட்டர், 24 கிலோமீட்டர், இப்போ ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் காசாவே விரிவடைய வாய்ப்பு இருக்கு. அந்த பகுதியை இவர்கள் எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரியல. அங்கே இருந்து அங்கே இவங்க கையகப்படுத்தின இடத்தை விட்டு விட்டு வந்துவிட வேண்டுமா, அல்லது இஸ்ரேலிய படைகள் வெளியில் போன பிறகு எங்கள் மேப்பை நாங்கள் பெருசாக்கிட்டோம்னு சொல்லுவாங்களாங்கிறது இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் இஸ்ரேலுக்கு இருக்கிறது.
அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு. ஆனால் இப்போ அழைத்து செல்லப்பட்டவர்கள் வந்துவிட வேண்டும் என்பதுதான் உலக மக்களுடைய இதாக இருக்கு. அதனால் அதை அவர்கள் ஒத்துக்கொள்வதற்கு, இந்த இதை ஒத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பள்ளி போராட்ட கொலம்பியா யூனிவர்சிட்டி கிராஜுவேஷன் செரிமனியை கேன்சல் பண்ணிட்டு மாணவர்கள் தனித்தனியாக வந்து எங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போங்க. அதாவது பட்டமளிப்பு விழாவை கேன்சல் பண்ணிட்டு மாணவர்கள் தனித்தனியாக வந்து எங்களுடைய இதை உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் இன்னும் அந்த மாணவர்கள் சிட்டின் இது இருக்கு பாருங்க, உலகம் முழுவதும் இருக்க தான் செய்கிறாங்க, உலகம் முழுவதும் போராடி தான் இருக்காங்க. ஆனால் மீடியாக்கள் திட்டம் போட்டு அந்த போராட்டத்தை வெளியிலேயே கொண்டு வருவது இல்லை. நம்மளும் இந்த பேச்சுவார்த்தை அது இதுன்னு மறந்துடக்கூடாதுங்கிறனால தான் அதை சொல்கிறேன். மாணவர்களுடைய எழுச்சி இந்த அமெரிக்காவுக்கு பயங்கரமான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த அழுத்தத்தில் 50% அவன் கத்தருக்கு மாத்துறான். கத்தரை வந்து எப்படியா ஒத்துக்க வைங்கன்னு சொல்கிறான். ஆனால் ஈஜிப்சியன் ப்ரொப்போசல் வந்து இவங்களுக்கு நியரராக இருக்கனால, இவங்க கண்டிஷன்லாம் யாதேசம் ஒத்துக்கிட மாதிரி இருக்கனால இவங்க வந்து ஒத்துக்கிட ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஒப்பந்தம்னு வரும்போது கொஞ்சம் விட்டு கொடுப்பல்கள் இருக்கணும். ஆனால் இவ்வளோ பணங்களை நாம் பலி கொடுத்து விட்டு 34,735ன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு மேலே ஒரு 10,000 பேரை காணலைன்னு நம்மளே ஒத்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே தேடி பார்த்தா இன்னும் அதிகமானவங்க இருப்பாங்க. இப்போ கன்ஜஸ்டடான ரஃபாலில் போகிறோம், அங்கேயே என்ன நடக்குங்கிறதுக்கு இது இருக்கும். அடுத்தல வெஸ்ட் பேங்க்லேயே நேற்றும் அடி வாங்கிட்டு துல்காராமில் அடி வாங்கிட்டு ஓடனா, அப்புறம் திரும்ப வந்தால் நேற்றும் அடி வாங்கிட்டு திரும்ப போயிருக்கான். ஹவுத்தீஸ் வந்து எங்கள்கிட்ட ஹவுத்தீஸோட வெப்பனை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. Most modern weapon which is not available in the world, உலகத்தில் எங்கேயும் இல்லாத ஆயுதங்கள் இருக்குது. இந்த மொத்த யுத்தத்திலையும் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த தெர்மல் பாம்ஸு போல உள்ள பாம்ஸை இப்போ ரஃபால போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரே? இஸ்ரேல். அப்போ இதுக்கெல்லாம் அவனை தண்டிக்கணும். அதுக்கு சர்வதேச கோர்ட்டு சரியில்லைன்னா போராளிகள் குழு தான் அவங்களை சந்திக்க வேண்டியது வரும். பயன்படுத்தக்கூடாது என்ற இதையெல்லாம் அவன் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறான். இப்போ மொத்த சினாரியோவில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆயுதமும் இஸ்ரேலுடைய எந்த புத்திசாலித்தனமும் இஸ்ரேலை நான் தான் வல்லவன் என்று சொன்ன எதுவுமே எடுபடலை. அமெரிக்காவினோட ஆயுதங்களில் இருந்து ஜெர்மனி, பிரான்ஸ் இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்களில் இருந்து எல்லாமே அவுட்டு. போராளிகள் குழுக்களில் இருப்பதும் ஈரானிடம் இருப்பதும் அதையெல்லாம் விட ஹவுதீஸிடம் இருப்பதும் தான் உலகில் மிக நுட்பமான செலவு குறைந்த ஆயுதங்கள். இப்படி ஆயுத பலத்தை பெற்றவர்கள் வெற்றியை நிச்சயமாக ஈட்டுவார்கள். பொழுது இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருங்கள், எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.